பாபு முருகவேல் வந்து நீங்க எங்களை என்னென்னலாம் குறை சொன்னீங்களோ அதெல்லாம் சரி செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது அவர் என்ன பேசுகிறாருன்னா திட்டமிடல் பற்றி பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி பேசிய நண்பர் ஐயநாதன் அவர்களும் திட்டமிடல் பற்றி தான் பேசினாங்க. ஆனால் ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது திட்டமிடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன பார்ப்பாங்க? திட்டமிடல் பண்ணும்போது கடந்த வருடம் என்ன மழை பெய்யுது, எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுது, அது 15 சென்டிமீட்டராக இருக்கலாம், 16 சென்டிமீட்டராக இருக்கலாம், இல்லை 10 சென்டிமீட்டராக இருக்கலாம், இல்லை கடந்த 5 வருடங்களில் வந்து எவ்வளோ மழை பெய்தது, அந்த ஆவரேஜ் எடுத்துகிட்டு இந்த வருடம் மழை எப்படி இருக்கும், இதுதான் திட்டமிடல். அதுக்கு ஒரு 15 சென்டிமீட்டர் இல்லை 20 சென்டிமீட்டர் வரைக்கும் அவங்களால ஒரு பிளானிங் பண்ண முடியும். அதைத்தான் இன்றைக்கி வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைன்னு சொல்கிறோம். ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் எதுக்குன்னா மன்சூன் டைமில் வந்து வரக்கூடிய மழை, சாதாரண ஒரு மழை அல்லது ஒரு சாதாரண ஒரு புயல் வரும்போது அதை டேக்கிள் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் தான் அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைன்னு சொல்கிறது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர், அதாவது 46 முதல் 50 சென்டிமீட்டர் ஆவரேஜாக சிட்டியில் பெய்திருக்கு. இது கடந்த 100 ஆண்டு காலகட்டத்தில் எங்கேயுமே பெய்யாத ஒரு மழை. அதுக்கு நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே நான் கொடுக்குறேன். இப்போது 2018 பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஃப்ளட்ஸ் வந்தது. அந்த கேரளா ஃப்ளட்ஸை தான் வந்து கடந்த 100 ஆண்டுகளில் உள்ள எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஃப்ளட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த கேரளா ஃப்ளட்ஸ்லேயே டேட்டா எடுத்து பார்த்தோம்னா இடுக்கி மாவட்டத்தில் தான் ஹையஸ்ட். அந்த இடுக்கி மாவட்ட டேம் கூட அந்த டைமில் வந்து உடையுமா உடையாதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. கிட்டத்தட்ட அந்த ஃப்ளட்ஸில் வந்து 463 பேர் இறந்தாங்க கேரளா ஃப்ளட்ஸில். அந்த ஃப்ளட்ஸில் இடுக்கி மாவட்டத்தில் பெய்த மழையே 41 சென்டிமீட்டர் தான். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பெய்த மழை வந்து 21 சென்டிமீட்டர் கேரளாவில். இது டேட்டா. இது மட்டும் இல்லை, பல புயல்கள்லையும் பல இதையும் பார்ப்போம். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி துபாயில் மழை பெய்யுது. ஒரு நாள் தான் மழை பெய்யுது துபாயில். எவ்வளோ ஃப்ளட் வந்தது? ஆனால் அங்கே பெய்த மழையோட அளவு வந்து வெறும் 7 சென்டிமீட்டர்.
எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இன்னும் சொல்ல போனா துபாயில ரெயின் வாட்டர் ஸ்டாமே கிடையாது, அவங்களுக்கு கிடையாது, அது புரியுது.
இது நான் வந்துடுறேன், ஸ்ட்ராமே கிடையாது, 7 சென்டிமீட்டர். இல்லை
இல்லை, அதாவது cloud burst, climate emergency, climate இன்னைக்கு இருக்கக்கூடிய வார்மிங், குளோபல் வார்மிங், இது எல்லாமே எதையுமே கணிக்க முடியாது. மழை பெய்யுது, நீங்க சொல்ற மாதிரி ரெயின் வாட்டர் ஸ்டாமுங்கிறது வந்து மான்சூனோட ஒரு ரெயின்ஃபாலுக்காக நீங்க கணிச்சது தான், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இப்படி ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு பல உதாரணங்கள் இருக்கு. 2015 இருக்கு. நான் அதனால தான் ஓப்பனிங்கே அந்த கொஸ்டினை கேட்டேன். இன்னும் வந்து 2015 தேங்காத இடங்கள்ல புதுசா இந்த இடம்லாம் 2015 எல்லாம் தேங்கலைங்க, இப்ப தேங்குதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வேளச்சேரி எப்போதும் மூழ்கி தான் போகுது, முடிச்சூர் எப்போதும் மூழ்கி போகுது. அங்கெல்லாம் இன்னும் சொல்ல போனா முடிச்சூர்லாம் நீங்க ரெயின் வாட்டர் ஸ்டாம் வேலை பார்த்தீங்க, போன பீரியட்ல கிடையாது. அப்ப 2015 எல்லாம் அது எக்ஸ்டென்ஷன் அந்த டைம். இப்ப பாத்தீங்க, அதையும் தாண்டி நிக்குதுன்னா அதுக்கு ரெஸ்கியூவாவது நீங்க உடனே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும்ல. இது நிக்குது, ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
இல்லை,
ஆனா ரெஸ்கியூ வந்து நேற்று மாலையிலேருந்து தான் ரெஸ்கியூவே ஆரம்பிக்குது.
2015க்கு நான் வர்றேன். 2015 கடைசி நான் வரணும்னு தான் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நண்பர் பாபு முருகன் என்ன சொன்னாருன்னா, அவங்க வந்து 4 புயல் பார்த்தாங்களாம். ஓக்கி, வர்தா, அப்புறம் என்ன சொன்னீங்க, கஜா, இனி ஒன்று ஏதாவது சொன்னீங்க.
கஜா,
4 புயல்கள் பார்த்தோம். அந்த 4 புயல் பார்க்கும்போது கூட இவ்வளோ தூரத்துக்கு டேமேஜ் இல்லைன்னு சொன்னாங்க. இங்கே ஃபண்டமெண்டலி என்ன இஷ்யூன்னு சொல்லியாச்சுன்னா, புயலுக்கும் மழைக்கும் உள்ள கனெக்ஷனே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா புயல் வந்து அந்த காற்றின் வேகம் வந்து கம்மியாகும் போது தான் மழையின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். காற்றின் வேகம் ஜாஸ்தியாக இருந்துன்னு சொல்லியாச்சுன்னா மழையின் தாக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுதான் அந்த 3 புயல்கள் நடந்தது. இப்போது கஜால கூட எடுத்துட்டீங்கன்னா என்னோட டேட்டா இருக்குது. கஜால பெய்த மழை வந்து வெறும் 17 சென்டிமீட்டர். இப்போ ஒக்கியில் பெய்த மழை வந்து சென்னை சிட்டியில் வந்து ஒரு 6 சென்டிமீட்டர். இப்போ வர்தால பெய்தது வந்து வெறும் 16 சென்டிமீட்டர். ஆனால் இங்கே பெய்தது என்னது? ஏன்னா இங்கே வந்து காற்றின் தாக்கம் கூடுதலாக கிடையாது இந்த புயலில். இந்த காற்றின் தாக்கம் இல்லாதனால அந்த ஸ்பெல் வந்து சிட்டிலேயே நின்றுட்டு இருந்தது. அந்த வெதர்மேன் நம்ம சொல்லக்கூடிய அந்த அவர் பிரதீப் ஜான் கூட கடைசியில் வந்து வருத்தப்பட்டு ஒரு பதிவு போட்டிருப்பாரு, என்ன நடக்குது போகுதுன்னு எனக்கு தெரியல, இந்த கொடுமையை வந்து என்னால் சொல்ல முடியவில்லை அப்படின்னு ஒரு பதிவு கடைசியில் போட்டிருப்பாரு. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரே நாளில் அந்த ஸ்பெல் வந்து ஆந்திராவுக்கு போயிடும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த ஸ்பெல் போகாமல் கடற்கரை பக்கத்திலே ஸ்லோவாக நின்றுட்டு இருந்ததுனால மழை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இந்த 50 சென்டிமீட்டர் வந்தது. இப்போது இப்போ வரேன் 2015 வரேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன்.
நீங்க சொல்றத நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறேன்.
2015 பொறுத்த வரைக்கும் எங்கே ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, ப்ரிப்பேர்ட்னஸை பொறுத்த வரைக்கும் 2015 பெய்த மழை வெறும் 31 சென்டிமீட்டர் ஒன்று. ரெண்டாவது 2015 என்ன ப்ரிப்பேர்ட்னஸ் இவங்க வச்சுருந்தாங்க? 360 பேர் இறந்தாங்க. டெட் பாடிஸ் வந்து அந்த கூவத்துலையும் அந்த அடையார் ரிவர்லையும் வந்து மிதந்துட்டு இருந்தது. 2000 இதில் 25.6 லட்சம் வீடுகள் வந்து இழந்தாங்க. இன்னைக்கு அப்படியா இருக்குது? ஒரே நாளில் வந்து ரோட்டில் வந்து எங்கேயுமே தண்ணி இல்லை. இன்னைக்கு எவ்வளோ இடத்துல தண்ணி இருக்குது? சப்பர்பன்ஸில் தண்ணி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து நண்பர் ஐயனான் சொன்ன மாதிரி ஏரிகளில் வீடை கட்டினா தண்ணி வரதான் செய்யும்.
மெயின் ரோட்ல தண்ணி இல்லை, ஆனா எல்லா பாதைகளுடைய உள்ளர இருக்கக்கூடிய லேன்ஸ்ல தண்ணி நிக்குது. குறிப்பா சொல்லணும்னா வேலை செஞ்ச இடம் சிட்டிக்குள்ளர இல்லை, சப்பர்பன்ஸ் எல்லாமே நீங்க வேளச்சேரி, முடிச்சூர், நான் திரும்ப திரும்ப தாம்பரம், இந்த பகுதிகளில் தான் அதிகம் நிக்குது, தண்ணி நிக்குது. அதே மாதிரி அரும்பாக்கம் எப்போதும் நிக்குது. இன்னொன்று சென்னை மக்களுடைய வாழ்க்கை எப்படின்னா, மழைக்காலம் வந்துச்சுன்னா இப்படி ஒரு வெள்ளம் வரும், அவசர அவசரமா போய் அத்தியாவசிய பொருட்களை வாங்கணும், பாலுக்கு அல்லாடணும், இப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையாவே சென்னை மக்களுடைய ஒவ்வொரு மழைக்கால வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்குல்ல.
கரெக்டு. நீங்கள் சொல்லக்கூடியது வந்து வெறும் 20 சென்டிமீட்டருக்கு கீழே உள்ள மழையாக இருந்தாச்சுன்னா இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் உடனே ஆரம்பிச்சிருக்க முடியும். இங்கே 50 சென்டிமீட்டர் மழை வருகின்ற பொழுது ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக. ஏன்னா ரெஸ்கியூ பண்ண போகக்கூடியவங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், எந்தெந்த ஏரியாவில் வந்து ஸ்ட்ராப் ஆயிருக்காங்கிறது தெரியணும், தெரிஞ்சதுக்கு பிறகு தான் போக முடியும். அப்போ அப்படி இருந்த பிறகும் கூட அந்த 2015 வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் வந்து 5 நாள் நடந்துட்டு இருந்தது. 5வது நாள் தான் வந்து அங்கே வந்து பவரே ரெஸ்டோர் ஆகுது பல இடங்களில். இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து 80% இடங்களில் வந்து பவர் ரெஸ்டோர் ஆயாச்சு. அதே மாதிரி வாட்டர் கனெக்ஷன் ரெஸ்டோர் ஆயாச்சு. அப்போ இதை விட ப்ரிப்பேர்ட்னஸை பற்றி என்ன பேசிட்டு இருக்கிறாரு நண்பர் பாபு முருகவேல்?
அதாவது நீங்க மினிஸ்டர்ஸ் களத்துல நின்னாங்க, இது எலக்ட்ரிசிட்டி என்கிட்ட டேட்டாவே இருக்கு. நீங்க கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ இடத்துல இந்த கம்ப்ளைண்ட் வந்தது, எவ்வளோ இடத்துல பிரச்சனை இருக்கு, நான் அந்த புள்ளி விவரங்களுக்கெல்லாம் போகலை, அது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு, எதுவும் நடக்கலைன்னுலாம் இங்கே சொல்லலை. ஆனால் ஒவ்வொன்றுலேருந்து கற்றுக்கிட்டே பாடத்துல அடுத்தடுத்துக்கு நகரணும்ல. வேற மாதிரி ஒரு பிரச்சனை எதிர்கொள்றதுங்கிறது ஒரு ஒன்று, ஒரே பிரச்சனையை திரும்ப திரும்ப எதிர்கொள்றதுங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
இது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாரும் கணித்ததும் கணிக்கக்கூடியதும் வந்து ஒரு 20 சென்டிமீட்டர் மழை வரும் அல்லது 25 சென்டிமீட்டர் மழை வரும். அந்த மழையில் வந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனிங் சிஸ்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும், அதோட கெப்பாசிட்டி ஒர்க் பண்ணுங்கிறது தான் எதிர்பார்ப்பு, அதுதான் திட்டமிடல். ஆனால் 50 சென்டிமீட்டர் மழை வந்து 2 நாளில் வருகின்ற பொழுது எந்த திட்டமிடலையும் வந்து நம்மளால் பண்ண முடியாது. அரசாங்கம்ங்கிறது வந்து என்னது, அரசாங்கத்தால் எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. ஒரு இயற்கை பேரிடர்
ஒரு புயல் அலாம் வரும் பொழுதே போட்ஸ் எல்லாம் நீங்க ப்ரிப்பேர்டா வச்சிருக்கணும்ல ஆல்ரெடி.
எப்படி போட்டு வச்சு அந்த போட்டை எங்கே கொண்டு போவீங்க? போட்டு கொண்டு போகணும் இல்லையா? எந்த இடத்துல தண்ணி வருது? புயல் எல்லாம் வரும்போது போட்ஸ் எல்லாமே இருக்கு, சஃபிஷியண்டாக இருக்கு. போட்ஸில் வந்து எந்த டெபிசிட்ஸும் கிடையாது. சென்னையில் இன்றைக்கும் NDRF teams இருக்கு, அது மட்டும் இல்லை ஃபிஷர்மேன் போட்ஸ் இருக்கு, எல்லா போட்ஸும் தயார் நிலையில தான் இருக்கு. ஆனால் போட்ஸை எங்கே கொண்டு போக போறீங்க? அதை கொண்டு போகக்கூடிய ஆட்கள் வெளியே வரணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ முதல்ல லொக்கேஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதே ஒரு நாள் ஆயிரு. ரெண்டாவது நம்ம டிபேட் பண்ணுறது ரெண்டாவது நாள் டிபேட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை அஞ்சாவது நாளில் டிபேட்டை வந்து வச்சு இந்த 2015 ஃப்ளட்ஸ் வந்திருக்கும் போது அஞ்சாவது நாளில் தான் கிளியர் பண்ணாங்க ஒவ்வொன்றையும். 5 நாள் 6 நாள் ஆச்சு ஒவ்வொன்றுத்துக்கும். அஞ்சாவது நாளில் டிபேட் வச்சு அன்னைக்கு இந்த கேள்வியை கேட்டால் பதில் சொல்லலாம். இது நேற்றுக்கு தான் முடிஞ்சிருக்கு. நேற்றுக்கு முடிஞ்சு இன்னைக்கு டிபேட் நடந்திருக்கு.
அதனாலதான் 2015ல இருந்து பாடம் கற்கலையான்னு நம்ம கேட்கிறோம்.
2015ங்கிறது வந்து மனிதன் உருவாக்கியது. இது வந்து அதிமுக அரசாங்கம் உருவாக்கிய மேன்மேட் டிசாஸ்டர் அது. ஏன்னா செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கிறதுக்கு இல்லை
நீங்க எல்லா மழையுமே நம்ம மழையா தானே பார்க்கணும்.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. இங்க வந்து செம்பரம்பாக்கம் ஏரியா வந்து அது ஃபில்லாக முன்னாடியே திறக்க ஆரம்பிச்சிட்டோம். பிளான் பண்ணி ஒவ்வொரு இதாக திறக்க ஆரம்பிச்சோம். ஒரு முடிச்சிடறேன். இல்லை நான் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே சார்
பக்கம் நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். 2015 எல்லாமே நம்ம டேட்டா வச்சே பேசுவோம், அப்படி தானே பேசுகிறோம். 2015 அந்த டிசம்பர் 2ஆம் தேதி செம்பரம்பாக்கம் அந்த ஏரியாவில் மட்டும் பெஞ்ச மழை 47.5 சென்டிமீட்டர் பேசுனேன்.
இல்லை இது வந்து சென்னை ஃபுல்லாக ஆவரேஜ் நான் பேசுறது. இப்போ நான் பேசுறது வந்து சென்னை ஃபுல்லாக ஆவரேஜ் நான் பேசுறது 48 சென்டிமீட்டர். பல இடங்களில் வந்து 56 சென்டிமீட்டர் வந்திருக்கு. ஆவடியில் பெய்தது வந்து 56 சென்டிமீட்டர். இது கிடையாது. அங்கே செம்பரம்பாக்கத்தில் 47 42 சென்டிமீட்டர்னு சொல்லும்போது ஆவரேஜ் வந்து 31 சென்டிமீட்டர் தான் 2015. ரெண்டாவது
சரி, இப்ப பால் பெரும்பாலான இடங்கள்ல கிடைக்கல, பச்சை குழந்தைகள் வச்சிருக்காங்க, அது எப்ப சரியாகும்? அதாவது அமைச்சர் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
அமைச்சர் இன்னைக்கே சொல்லிட்டாரு.
அமைச்சர் சில இடங்கள்ல ஆய்வு செய்யற, அதிக விலைக்கு விற்கக்கூடாது அப்படிங்கிறாரு, அதெல்லாம் சரிதான். ஆனா பாலே கிடைக்கலங்கிறதான பெரிய இடங்கள்ல மக்கள் வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு.
அமைச்சர் இன்னைக்கே சொல்லிட்டாரு, பால் விநியோகம் வந்து சீரடைந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கு, நாளைக்குள்ள சரியாரும் அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அப்படி பார்த்தாலுமே அது வந்து ரெண்டாவது நாள் தான். ரெண்டாவது நாள்லேயே பால் விநியோகம் வந்துட்டு 2015 என்னைக்கு பால் விநியோகம் வந்தது? ஏழாவது நாளில். ஏழாவது நாளில் தான் வந்து பாலை கொண்டு வர முடிஞ்சுது.